வணக்கம், உங்கள் ஜோதிடர் கணேஷ். இந்த வருட சிம்ம ராசிகரனை பார்த்தோம், கன்னி ராசிகரங்களை பார்ப்போம். இப்போ துலா ராசி பலனை பார்ப்போம். துலா ராசிக்கு இந்த வருடம் மிக மிக நன்மை நடக்கும் வருடமாகும். 2024ஆம் வருடம் மிகவும் அல்லோலப்பட்டு அவதிப்பட்டு வந்த துலா ராசி நேயர்களுக்கு வரும் மார்ச் மாதம் முதல் அனைத்தும் உங்களுக்கு நன்மை அளிக்கக்கூடிய கிரகங்கள் சாதகமாக உள்ளது. இப்போ துலா ராசி போன வருஷம் கடன் தொல்லையால் இருந்து அவதிப்பட்டவர்களுக்கு கடன் நிவர்த்தி ஆகி உங்களுக்கு நன்மையாகும். அதுபோக கல்யாணம் முடியாதவங்களுக்கு பூராமே இந்த வருஷம் வந்து கல்யாணம் முடியும். ஏன்னா வைகாசி மாதம் வந்து உங்களுக்கு வந்து குரு பார்வை உங்களுக்கு நன்மை அளிக்கக்கூடிய இடமான 9ஆம் இடத்துக்கு குரு பெயர்ச்சி ஆவதால் உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் இருந்தால் திருமணம் கைகூடி வரும். சிலவங்களுக்கு வந்து வீடு கட்டுற வாய்ப்பும் கூட வரும். வீடு கட்டில் இருக்க பிரச்சனை, அதை வந்து பட்டா கிடைக்கல, பிளான் பாஸ் ஆகலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு பூராமே பிப்ரவரி மாதமே வந்து கிடச்சி வைகாசி மாதத்துலேருந்து நீங்கள் வந்து வேலையை ஆரம்பித்து வீடு கட்ட ஆரம்பிக்கலாம். அதே போல் மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றமும் கிடைக்கும். படிக்காத மாணவர்கள் கூட வந்து இப்போ படிக்க ஆரம்பித்து அடுத்தடுத்த ரேங்குக்கு முன்னேறுவாங்க. அதே போல் வந்து உங்களுக்கு வந்து பெண்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உறவினர்களால் தொல்லைகள் அவதிப்பட்டவர்களுக்கு இந்த வருடம் அனுகூலமாக அமையும். யார் நீங்கள் எதிரியாக நினைச்சவங்களோ அவங்களே உங்களுக்கு நண்பராகி உங்களுக்கு நன்மை செய்யும் வாய்ப்புகள் பெண்களுக்கு உண்டாகும். ஐடி துறையில் இருக்கிறவங்களுக்கு வந்து நல்ல தொழில் அமையும், நல்ல விதமாக வந்து வேலை அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் வந்து புதுசாக வந்து படிப்பு முடிச்சுட்டு ஐடி துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு இந்த வருடம் உங்களுக்கு நன்மையாக இருக்கும். பல வருஷமாக வந்து நாங்கள் வந்து காத்துட்ருக்கோம், இன்னும் எங்களுக்கு இன்டர்வியூ நடத்துனாங்க, வேலை இன்னும் அப்பாயின்மெண்ட் வரலன்னு சொன்னவங்களுக்கு பூராமே வந்து வர ஜனவரி மாதம் கடைசியிலே வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். துலா ராசிக்கு பரிகாரம்னு பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பசுமாட்டுக்கு 2 வாழைப்பழம் மட்டும் கொடுத்தாலே போதும். அன்று மாலை வந்து வெள்ளிக்கிழமை கொடுத்து பசுமாட்டுக்கு வந்து 2 வாழைப்பழம் கொடுத்துட்டு அன்னைக்கு மாலையில் வந்து பெருமாள் கோயிலில் போய் துளசி அர்ச்சனை செஞ்சுக்கிட்டால் போதும். வர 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 வார வாரம் போகணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு பிரச்சனைன்னு வந்தால் அந்த பிரச்சனையை தீர்வு காண்றதுக்கு மட்டும் நீங்கள் போய் முறையிடலாம். அது வந்து உங்களுக்கு சிறந்த பரிகாரமாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து விருச்சிக ராசி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வீடியோவை பார்த்து கொண்டு வருபவர்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.